அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையிலிருந்து தோராயமாக ஒரு பன்னெண்டாவது கிலோமீட்டரில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா பத்தே முக்கால் ஏக்கர். நல்ல ஒரு அருமையான செம்மண் செம்மண் நிலம் அது. இந்த நிலத்துக்கு பின்னாடி கம்மா இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி வாட்டர் லெவல் வந்து ரொம்ப பிரமாதமான லெவலாக இருக்கும். அந்த இடத்துல அக்கம் பக்கம் பூராமே தோட்டங்கள் தான் நிறையா போட்டிருக்குறாங்க. குறிப்பாக இந்த நிலங்கள் சும்மா இருக்குது. இந்த பத்தே முக்கால் ஏக்கரும் சும்மா ப்ளைனாக தான் வச்சுருக்காங்க. அதில் இபி, போரு, சர்வீஸு அந்த மாதிரி எதுவுமே இல்லை, ப்ளைன் லேண்டு. இந்த நிலத்துக்கு அவங்க சொல்கிற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க ஒரு ஏக்கரு. நல்ல ஒரு அருமையான டாக்குமெண்ட்டு. ரெண்டே பத்திரம், அஞ்சு அஞ்சு ஏக்கரா, அஞ்சு அஞ்சு சில்லற ஏக்கரா, ரெண்டே பத்திரம். பட்டா கிட்டா எல்லாமே நீட்டாக கிளியராக இருக்குது. சொத்து சொத்து யாருக்காவது இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படும், தோட்டங்கள் அமைக்கிறதுக்கு இல்லை பிளாட்டாக அடிக்கிறதுக்கு இது மாதிரி யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்பிளேயில் தெரிகிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சைட்டு விசிட்டுக்கு வாங்க, மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. குறிப்பாக வந்து மானாமதுரை சரௌண்டில் வந்து இந்த பதினஞ்சு லட்ச ரூபா இந்த ரேஞ்சில் வந்து வேறு எங்கேயும் நல்ல ப்ராப்பர்ட்டிகள் வந்து நிலங்கள் இல்லை. ஸோ இது வந்து நல்ல டாக்குமெண்ட் வைஸாக பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல டாக்குமெண்ட்டு. நிலமும் நல்ல ஒரு அருமையான செம்மண் நிலம். தவற விட்டுற வேணாம். யாருக்காவது தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.